இன்றைய பெண்களின் நிலை. பூவினும் மென்மையானவள் பெண். இதை எத்தனை ஆண்கள் உணர்கிறார்கள்? தன் தாயும் ஒரு பெண்தான், அவளும் மென்மையானவளே. இதை ஒரு மகனாக அவன் உணருவானா? அவளை அவன் முதலில் மதிக்கின்றானா? அவள் உணர்வுகளை, உரிமையை, வேதனையை, துடிப்பை, மரியாதையை எல்லாவற்றையும் அவன் காலில் போட்டுத்தான் அல்லவா மிதிக்கிறான். தாய்க்கே இந்த நிலையெனில் தன் சகோதரிகள், மனைவி, மகள் இவர்கள் அனைவருக்கும் இதைவிட கேவலம். ஒரு ஆண், ஆணவன் ஒரு பெண்ணை தன் குடும்பத்தில் மதித்து போற்ற வேண்டாமா? அவள் செய்த பிழைதான் என்ன? பெண்ணாய் பிறந்தது என அவள் குற்றமா? பிறந்துவிட்டாள் என்பதற்காக அவளை போற்றாவிட்டாலும் தூற்றாமல் இருக்கலாம் தானே? பாவம் அவள். எத்தனை எத்தனை துன்பங்கள்! சிறு குழந்தை முதலே அவளுக்கு இழைக்கக்கூடும் கொடுமைகள் எத்தனை! வயது வந்த பின்னும் நிற்கவில்லை. ஒரு பெண்ணை ஒரு ஆண் பார்க்கும் பார்வையும் அவளோடு பேசும் சொற்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று சிறு வயது முதலிலேயே பாடசாலையிலும் தன் வீட்டிலும் கற்பிக்க வேண்டும். பெண்ணாய் பிறந்ததற்கே மாதவம் புரிய வேண்டும் என்று வெறும் ஏட்டில் மட்டும் இல்லாமல் நடைமுறையிலும் பின்பற்ற வேண்டும். பெண் பாவப்பட்டவள். அவள் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் அனுபவிக்கிறாள் என்று ஆண்களே தேடி தெரிந்து கொள்ளுங்கள். அவள்.